ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி நூற்றி அறுபத்தி எட்டாவது தலைப்பு, முக்குணங்களும் உணவும் தொடர்ச்சி. சத்வ ரஜஸ் தமஸ்களை முக்குணம் என்றும் இப்போது சொன்ன மூன்றும் கடந்த நிலையை குணாதீத ஸ்திதி என்றும் சொல்லியிருக்கிறது. குணாதீதன்தான் சத்திய நிலையில் இருக்கிறவன். இந்த விஷயங்கள் சாங்கிய சாஸ்திரத்தில் நிறைய சொல்லியிருக்கிறது. கீதையில் பகவானும் திரிகுணங்களை பற்றி விஸ்தாரமாகச் சொல்லி அர்ஜுனனிடம் நிஸ்திரை குண்யோ பவ, மூன்று குணங்களும் இல்லாதவனாக அவற்றுக்கும் மேலே போ என்கிறார். குணத்ரய விபாக யோகம் என்றே கீதையில் ஒரு அத்தியாயம். அதிலே சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் ஒவ்வொன்றின் நேச்சரும் என்ன என்று சொல்கிறார். அப்புறம் தெய்வாசுர சம்பத் விபாக யோகம் என்று வருகிற அத்தியாயத்தில் தெய்வகுணம் என்பதற்கு விளக்கமாக அவர் சொல்வதெல்லாம் சத்துவமாயும் குணாதீதமாயும் அசுரகுணம் என்பது தமோ ரஜோகுண இயற்கைகளாகவும் தான் இருக்கிறது. இதற்கப்புறம் ஸ்ரத்தையிலும் மூன்று தினுசு உண்டு என்று விஸ்தரிக்கிற ஸ்ரத்தாத்ரய விபாக யோகத்திலும் ஸ்ரத்தையில் மனுஷ்யர்கள் மூன்று விதமாக பிரிந்திருப்பது முக்குணங்களில் அவர்களிடம் எது தூக்கலாக இருக்கிறது என்பதை பொறுத்துத்தான் என்கிறார். அவர்கள் பண்ணும் பூஜை, யஜ்ஞம், தபஸ், தானம் எல்லாவற்றிலுமே இது இது சத்துவம், இது இது ரஜஸ், இது இது தமஸ் என்று சொல்லி கொண்டு வரும்போது நடுவில் அவர்கள் போஜனம் பண்ணும் ஆகாரத்துக்கும் வருகிறார். இங்கே சத்துவகுணத்தவரால் சத்துவகுண அபிவிருத்திக்காக சாப்பிடப்படும் ஆகாரம் எப்படி இருக்கும், இதே மாதிரி ரஜோ தமோ ஆகாராதிகளின் லட்சணம் என்ன என்றெல்லாம் சொல்கிறார். பகவான் கீதையில் சொல்கிறதில் போஜனத்தின் இரண்டாவது அம்சமான அதில் சம்பந்தப்பட்ட மனுஷ்யர்களை பற்றிய பேச்சு இல்லை. போஜன வஸ்துவின் லட்சணத்தை அது எப்படிப்பட்ட பதார்த்தமாய் இருக்க வேண்டும் என்பதைத்தான் சொல்கிறார். சாத்விகம் என்றதை உங்களுக்கு புரிய வைப்பதற்காக திரிகுணங்களை பற்றி சொல்ல ஆரம்பித்தேன். அவற்றிலே உசந்தது சத்துவம். மனஸ் கொந்தளிக்காமல் கட்டுப்பட்டு அமைதியாகவும் அன்பாயும் இருக்கிற உசந்த நிலை. இதைவிட உசந்தது குணாதீத மனோதீத ஸ்திதி என்றாலும் அது நமக்கு எட்டாக்கை.
நாம் முதலில் சத்வகுணிகளாக ஆகித்தான் அப்புறம் அது பழுத்து குணாதீத நிலைக்கு போகணும். சத்துவத்தை குறித்த எல்லாவற்றுக்கும் சாத்விகம் என்று பெயர். சுத்த ஆகாரம் சுத்த ஆகாரம் என்று பல தடவை சொன்னேனே, அது ஹைஜீன் படி சுகாதாரமாக பண்ணி கிளீனான கப் சாசரில் பரிமாறுவது மட்டுமில்லை. சுத்த ஆகாரம் என்றால் சத்வ ஆகாரம் என்றே அர்த்தம். சத்வகுணத்தை தரும்படியான சாத்விக ஆகாரமாக அது இருக்க வேண்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.